ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சகோதரன் ராஜ். இந்த வீடியோ என்னென்னா, எப்படி குவைட்லேருந்து சென்னைக்கு இந்த விலையில் டிக்கெட் எடுப்பது என்பதனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எளிய முறையில் எப்படி ஈஸியாக எடுக்க முடியுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக பார்க்கலாம். இப்போ எப்படி எடுக்கலாம், KRKS TRAVELS அடித்தா இந்த மாதிரி எங்களுடைய கம்பெனி நேம் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இது எங்களுடைய கம்பெனியுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் வரும். இதில் எங்களுடைய கூகுள் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு வெப்சைட் அப்படிங்கிற ஒன்று கிளிக் பண்ணியும் எங்களுடைய டைரக்டாக எங்களுடைய வெப்சைட்டுக்கு போகலாம். இல்லைன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு KR Clean Fares, KR Clean Faresன்னு அடிச்சிங்கன்னா எங்களுடைய கூகுள் பேஜோடைய இது ஓப்பன் ஆகும். அதுலேயும் கூட நீங்கள் வெப்சைட்டுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய வெப்சைட்டுக்கு டைரெக்டாக போகும். இல்லைன்னா www.krcleanfares.com இதை கிளிக் பண்ணியும் நீங்கள் எங்களுடைய வெப்சைட்டுக்கு டைரெக்டாக போகலாம். இந்த மூணு மெத்தடில் நீங்கள் எங்களுடைய வெப்சைட்டுக்கு டைரெக்டாக போகலாம். இப்போ எப்படி பிரதர், குவைட்லேருந்து நாங்கள் சென்னைக்கு எங்களுக்கு ப்ரைஸ் கம்மியான டிக்கெட்டு நாங்கள் எடுக்கணும், அதை நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. நிறைய பிரதர்ஸ் கேட்டாங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் சப்போஸ் குவைட் டு சென்னை, குவைட்டுன்னு வச்சுக்கோங்க. இதில் சென்னைன்னு செலக்ட் பண்ணுங்கள். டேட்டு இன்னைக்கு 18, 17, நாளைக்கு 18, 19 கூட நம்ம பார்க்கலாம். நீங்கள் சர்ச்சின்னு கொடுத்தீங்கன்னா எத்தனை பேசஞ்சரு, சைல்டா இன்ஃபெண்டான்னு பார்க்கலாம். கிளாஸஸ் இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கிளாஸஸ் செலக்ட், உங்களுக்கு என்ன தேவையான கிளாஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எக்கனாமிக்கே பார்க்கலாம். இப்போ நம்ம சர்ச் கொடுத்தோம். இப்போ நமக்கு ஃபேர் வந்து செலக்ட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணால் உங்களுக்கு ஃபேர் வந்து டிஸ்பிளே ஷோ ஆகும். இப்போ ஃபேர் வந்து நம்மளுக்கு ஷோ ஆகிட்டு. ஓகே, இதான் வந்து இப்போதைக்கு 19ஆம் தேதிக்கு குவைட்லேருந்து சென்னைக்கு உள்ள ப்ரைஸு கம்மியான ஃபேர் நம்மளுக்கு ஷோ ஆகுது. இப்போ அதில் என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா குவைட் டு சென்னைக்கு நம்மளுக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஷோ ஆகுது. அதோடைய ப்ரைஸ் வந்து இந்தியன் ப்ரைஸ் வந்து 6284. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 23 KD வருது. 23 KD தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய இது வந்து 30 kilo luggage, 7 kilo hand luggage இதில் இருக்காது. பட் 7 கிலோ ஹேண்ட் லக்கேஜ். இதில் பார்த்தீங்கன்னா IX698, இது வந்து ஃப்ளைட்டோடைய நம்பரு.
குவைட்டில் வந்து 19ஆம் தேதி நைட்டு 11:05க்கு கிளம்புது. 11:05க்கு கிளம்புது. சென்னையில் வந்து காலையில் 7 மணிக்கு ரீச் ஆகுது. டிக்கெட் வந்து ரீஃபண்டபிள் டிக்கெட்டு. டோட்டல் டைம் அவர் வந்து 5 hour 25 minutes. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸுக்கு 9 சீட்டு வந்து இப்போதைக்கு இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு 9 சீட்டு இருக்குது. அப்போது யாரும் புக் பண்ண விரும்புனா இந்த இது எனக்கு போதும், டைமிங்கும் பெட்டராக இருக்குது, இந்த ஃப்ளைட் எனக்கு புக் பண்ண ஆசையாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் வேண்டாம். இதில் போயிட்டு புக் நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து புக்கிங் பேஜ் வரும். இந்த பேஜை பார்த்தா இதுதான் உங்களுடைய செகண்ட் பேஜ். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளியராக பார்த்துக்கலாம். Kuwait to Chennai refundable ticket, 5 hour 25 minutes வந்து ட்ராவலிங் டைமு, ப்ரைஸ் வந்து 6284. ஓகே, இதில் போயிட்டீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா பேக்ஸ் 1, ஒரு பேசஞ்சருங்கனால அது அடல்ட்டாக இருக்கனால அடல்ட்டு. இதில் போயிட்டு நீங்கள் டைட்டில் செலக்ட் பண்ணணும். மேலே இருந்தால் மிஸ்டர் போடணும். அதில் போயிட்டு உங்கள் நேம் கொடுக்கலாம், குமார், ஏதோ ஒரு நேம் நம்ம இப்போ கொடுக்குறோம். இதில் போயிட்டு date of birth, first date, month, இதில் இயரு. ஸோ அப்போது இங்கே வந்து நீங்கள் எந்த கண்ட்ரி கோடு வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஃபோன் நம்பர் மஸ்ட்டாக கொடுக்கணும். இதில் உங்கள் கண்ட்ரி கோடை கொடுத்துட்டு ஒரு குவைட்டை செலக்ட் பண்ணால் குவைட் நம்பர் நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய இமெயில் ஐடி கண்டிப்பாக கொடுக்கணும். இமெயில் ஐடி கொடுத்தாச்சு. அது பிறகு கண்ட்ரி, எந்த கண்ட்ரின்னு நீங்கள் அதில் என்ன மஸ்ட்டாக பார்க்கணும்னா நீங்கள் இங்கே என்ன இடத்துல எல்லாம் ஸ்டார் இருக்கோ அது கண்டிப்பாக நம்ம அந்த காலத்தை ஃபில் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த ஆப்ஷனும் வராது. இப்போ கண்ட்ரியில் நீங்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டிலும் சரி அது இன்பில்டாக இந்தியான்னு செலக்ட் பண்ணிக்கிறோம். சிட்டி வந்து என்னன்னா இந்தியான்னா சென்னைன்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தமிழ்நாடுங்கிறத சென்னைன்னு போட்டுக்கலாம். பாஸ்போர்ட் நம்பரு கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுக்காட்டிலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அதில் ஸ்டார் இல்லை. இப்போ டேட் ஆஃப் பர்த்து மஸ்டாக கொடுத்தாகணும். அட்ரஸ் ஏதோ ஒரு அட்ரஸ் உங்கள் சென்னையில் அட்ரஸை கொடுத்துக்கலாம். அட்ரஸ் கொடுத்தாச்சு. நேஷனாலிட்டி இந்தியன். போஸ்ட் கோடு கேட்காங்க. அப்போ நம்ம போஸ்டல் கோடு போட்டுக்கலாம். பாஸ்போர்ட் எக்ஸ்பிரி டேட்டு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, கொடுக்காத பிரச்சனை இல்லை, ஏன்னா அந்த இடத்துல ஸ்டார் இல்லை.
இப்போ இதில் உங்களுக்கு இந்தியாவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி எது இருந்தால், சில பேருக்கு வந்து ஜிஎஸ்டி இருக்கும். அப்போ ஜிஎஸ்டி இருந்தால் இதில் உங்களுக்கு ஜிஎஸ்டி நம்பரை கொடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு இம்பார்ட்டன்ட் கிடையாது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் அண்டு எக்ஸஸ் பேக் ஒரு அடல்ட்டுக்கு நம்ம எனக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணும், எனக்கு நைட்டு 11 o'clock மேலே போகிறதுனால எனக்கு ஃபுட்டு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து நீங்கள் என்ன ஃபுட்டு வேணுமோ நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இது ஏர்லைன்ஸில் என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் தான் இதில் இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம எந்த ஒரு அடிஷ்னல் சார்ஜஸ் கிடையாது. அங்கே என்ன ப்ரைஸோ அதுதான் இங்கே இருக்கும். இதில் என்னென்ன உங்களுக்கு என்ன மெனுவில் என்ன இருக்குது அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுங்கிற நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுக்கு லக்கேஜ் எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் வேணும்னா இதில் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 5 கிலோவுக்கு எவ்வளோ இருக்குது, 10 கிலோவுக்கு என்ன இருக்குது, 15 கிலோ என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். இது ஏர்லைன்ஸோடைய என்ன ப்ரைஸோ அதுதான். அதே போல் செலக்ட் பண்ணிருக்கலாம். ஸ்பெஷல் சர்வீஸ்னு இருக்குது. அப்போ அது என்னென்ன வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா சில டைமில் அதர் கண்ட்ரி நம்பரு வந்து செலக்ட் ஆகாது. அப்போ இந்தியா நம்பரு வச்சுக்கலாம். ஒரு இந்தியா நம்பர் செலக்ட் பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு ஏதாச்சும் செக்கிங், ஆன்லைன் செக்கிங் நம்மளுக்கு முன்னாடியே நம்ம போகிறதுக்கு முன்னாடியே செஞ்சு கொடுக்கணும் அந்த மாதிரி இருந்தால் இதில் நீங்கள் தேவைன்னா இதை டிக் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு முன்னாடி நீங்கள் ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆன்லைன் செக்கிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. தேவையில்லைன்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சீட்டும் நம்ம செலக்ட் பண்ணோம். அப்புறம் எனக்கு சீட்டு, எனக்கு பிடிச்ச சீட்டு நான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீட்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே வரும். உங்களுக்கு தேவையான சீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இங்கே என்ன ப்ரைஸுங்கிறது ஏர்லைன்ஸில் என்ன ப்ரைஸோ அதே ப்ரைஸு இங்கே தான் இருக்கும், அதே சேம் தான் கிடைக்கும். எந்த ஒரு அடிஷ்னல் சார்ஜஸ் இருக்காது. உங்களுக்கு ஏற்ற எந்த சைடு சீட்டு வேணுமா, மிடில் சீட் வேணுமா, இல்லைன்னா உள்ளே இருக்கிற சீட் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து தேவையான செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் கண்டினியூ, இங்கே செலக்ட் பண்ண பிறகு கண்டினியூ கொடுக்கணும். இப்போ கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது செலக்ட் ஆகணும். இப்போ நம்ம ஒன்றுமே செலக்ட் ஆகல. இது மூணாவது பேஜ் வருது. மூணாவது பேஜில் வந்து நீங்கள் இங்கே இந்த இடத்துல டிக் பண்ணுவோம். I have read and accept rules, இதெல்லாம் டிக் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச உடனே டிக் பண்ணிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். மேக் பேமெண்ட்டு அப்படின்னு இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷனு உங்களுக்கு போகும். இதுதான் வந்து பேமெண்ட் ஆப்ஷன். இப்போ என்ன ப்ரைஸ்னா 6284 இந்தியன் மணியில தான் காமிக்கும். 6284 ரூபா இந்த டிக்கெட்டுக்கான ப்ரைஸ். இப்போ உங்களுக்கு என்ன மெத்தடில் நீங்கள் பேமெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னு இங்கே இருக்கிறதுல மெத்தடில் நீங்கள் பார்த்துக்கலாம். கிரெடிட் கார்டு வச்சு பண்ணுறீங்கன்னா கிரெடிட் கார்டை செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கிரெடிட் கார்டு நம்பர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன சார்ஜஸ் அந்த கிரெடிட் கார்டு கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது அதில் ஷோ ஆகும். அது ஓகே, அது எனக்கு வேண்டாம், வேற ஆப்ஷன் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. யூபிஐ பேமெண்ட், இதை யூபிஐ பேமெண்ட்டுங்கிறது எந்த ஒரு அடிஷ்னல் சார்ஜஸ் இருக்காது. அப்போ இந்த என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்து செலக்ட் பண்ணலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஜென்ரேட் QR இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த QR code கிடைக்கும். இந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு உங்களுடைய அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு டிக்கெட் ஆனது இஷ்யூ ஆயிரும். அது வந்து 2-3 மினிட்ஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. 3 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம அந்த பேமெண்ட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண உடனே உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிரும். இதுதான் ரொம்ப ஈஸியாக நீங்கள் குவைட்லேருந்து சென்னைக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணால் எங்களுடைய வெப்சைட்டில் டைரெக்டாக புக் பண்ணிக்கலாம். இல்லை பிரதர், எனக்கு வெப்சைட்லலாம் புக் பண்ணி அனுபவம் இல்லை அப்படிங்கும்போது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி எனக்கு இந்த ப்ரைஸ் தான் வேணுங்கன்னா அந்த ப்ரைஸ் என்னவோ அதை வந்து நீங்கள் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு எங்கள் ஏஜென்ட் வந்து உங்களுக்கு ஆஃப்லைனில் டிக்கெட்டு சேம் ப்ரைஸுக்கு புக் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் பேமெண்ட்டும் அதே மாதிரி கூகுள் பேயில் பண்ணலாம், பேடிஎம் பண்ணலாம். என்ன மெத்தடில் நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்களா அந்த மெத்தடை சொன்னீங்கன்னா அதற்கான ஆப்ஷனை எங்கள் டீம் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பேமெண்ட்டை முடித்த உடனே உங்களுக்கு டிக்கெட் காப்பி வந்து வாட்ஸ்அப்லும் மெயில் ஐடியிலும் உங்களுக்கு அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. இதான் ரொம்ப ஈஸியாக எடுக்கிற மெத்தடு. நீங்கள் உங்களுக்கு இஷ்டப்பட்டவங்க எங்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு டைரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மெசேஜ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாதான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. என்றும் உங்கள் அன்புடன் உங்களுடைய Raj, KRKS travel private limited.